அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் Senthil Nagar சிக்னல் அருகில் இந்த அப்பார்ட்மெண்ட் ஃபார் ரீசேல். ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் மொத்தம் நான்கு அப்பார்ட்மெண்ட்ஸ்கள். கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு வீடு மற்றும் கார் பார்க்கிங். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இரண்டு வீடுகள். இது செகண்ட் ஃப்ளோர். ஆயிரத்தி பத்து ஸ்கொயர் ஃபீட்டில் three bedroom hall kitchen, east facing, nine years old. விலை எழுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய். வாடிக்கையாளர்களே, மிக Senthil Nagar சிக்னலுக்கு மிக அருகில், சுற்றிலும் நிறைய அப்பார்ட்மெண்ட்டுகள், ரோடும் முப்பது அடி ரோடு. வாடிக்கையாளர்களே வாங்க, இந்த மூன்று பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட்ஸை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. அன்பான வாடிக்கையாளர்களே, Senthil Nagar சிக்னல் அருகில் நாம் இருக்கின்றோம். இந்த இந்த நமது அப்பார்ட்மெண்ட் அருகில் உள்ள வீடுகளை பாருங்கள். இதுதான் நமது அப்பார்ட்மெண்ட். இதில் செகண்ட் ஃப்ளோரில் நமது வீடு. ரோடு எல்லாம் பெரிய ரோடு, நல்ல மரங்கள். நீங்கள் பாருங்கள், எல்லாமே பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ் மற்றும் இண்டிவிஜுவல் வீடுகள். ஏரியா அருமையாக இருக்கின்றது. மெயினாக மழைநீர் வடிகால் போட்டிருக்கிறார்கள். மெட்ரோ வாட்டர், ட்ரைனேஜ், அனைத்து வசதியும் கொண்ட இடம். வாடிக்கையாளர் வாங்க, நமது வீட்டை மேலே உள்ள அப்பார்ட்மெண்ட்ஸை பார்க்கலாம். அன்பான வாடிக்கையாளர்களே, செகண்ட் ஃப்ளோரில் இருக்கின்றோம். இந்த ஒரு வீடு மட்டும்தான் உள்ளது. செகண்ட் ஃப்ளோரில் இந்த ஒரு வீடு மட்டும்தான் உள்ளது. ஹால், மெயின் டோர். வாடிக்கையாளர்களே, ஹாலை பாருங்கள்.
விண்டோ எல்லாம் பெரிய சைஸ் விண்டோ கொடுத்திருக்கிறார்கள். பின்புறம் தெரிவது Alliance Orchid Springs. T V unit. வாடிக்கையாளர்களே, நல்ல பெரிய hall. Kitchen, kitchen, first bedroom. இந்த வீட்டின் ஃபர்ஸ்ட் பெட்ரூம். வாடிக்கையாளர் எதிரில் நல்ல பெரிய ரோடு. வாடிக்கையாளர் அப்பார்ட்மெண்ட்ஸ் எதிரில் பெரிய ரோடு மற்றும் சுற்றிலும் பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்டுகள் தான். சுற்றிலுமே அப்பார்ட்மெண்ட்டு தான். செகண்ட் பெட்ரூம், இந்த வீட்டின் செகண்ட் பெட்ரூம். வாடிக்கையாளர்களே, Senthil Nagar சிக்னலிலிருந்து மிக அருகில் இந்த அப்பார்ட்மெண்ட். கெனால் ரோடு வழியாகவும் வரலாம். இந்த பெட்ரூம்க்கு அட்டாச் பாத்ரூம். இங்கு ஒரு காமன் பாத்ரூம். வாடிக்கையாளர்களே, பாத்ரூம் இல்லை, மினி ரூம் போல் உள்ளது.
அடுத்தது இந்த வீட்டின் மூன்றாவது பெட்ரூம். வாடிக்கையாளர்களே, ஆயிரத்தி பத்து square feet, three bedroom hall kitchen, east facing, second floor. இது ஒரு வீடு மட்டுமே உள்ளது. மொத்தம் இந்த அப்பார்ட்மெண்ட்டில் நான்கு வீடுகள் மட்டுமே. ரோடும் முப்பது அடி ரோடு. வாடிக்கை வாடிக்கையாளர்களே, மிக மிக மெயினில் இருக்கின்றது. கார் பார்க்கிங் கார் பார்க்கிங் உள்ளது. மிக விரைவாக வாருங்கள், வந்து இந்த சூப்பர் அப்பார்ட்மெண்ட்டை வாங்கி செல்லுங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.